Welcome to studio news. இருக்கோம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய மூத்த முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்ந்தவங்க, கொங்கு மண்டலம் சேர்ந்தவங்க சசிகலா சந்திக்க போகிறதா தகவல் இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை சேர்ந்த குறிப்பிட்டு வந்து மூணு முன்னாள் அமைச்சர்கள் சொல்கிறாங்க. இந்த பேர்லாம் அடிபட்டிருக்கு. நத்தம் விஸ்வநாதன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர், உங்க குட்கா வழக்கில் சிக்கினார்ல அவர், காமராஜ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திக்க போகிறதா சமூக வலைதளங்களாக பரவிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலாவுக்கு ஆதரவு தான் வந்து இருக்கார். பட் வெளிப்படையாக சொல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அணியில இருந்தாலுமே அங்கிட்டு உதயகுமாரை வச்சு அட்டாக் பண்ணிட்டு தான் இருக்காரு. உதயகுமாருக்கும் செல்லூர் ராஜுக்குமே ஒரு மோதல் போக்கு தான் இருக்கு மதுரையை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆனால் வந்து உதயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபேவராக பேசினாலும் ஒரே ஐடியா பல்ட்டி அடித்தாலும் பல்ட்டி அடிச்சிருவாரு. 2017 அப்படி தான் அம்மா தான் வந்து அம்மா மறைக்கப்ப சின்னம்மா தான் பொதுச்செயலாளர் வரணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர் தான் குரல் கொடுத்துட்டு இருந்தாரு. திடீர்னு இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு பொதுச்செயலாளர் வரணுன்ற மாதிரி. ஸோ திருப்பி அவர் மாற்றி பேசுவார். ஏன்னா அவருடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி நீடிக்கணும்னா எடப்பாடியோட இருந்தால் தான் நீடிக்கும். இப்போ ஓபிஎஸ் சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா ஓபிஎஸ் பழைய மாதிரி தென் மாவட்டம் கைக்குள்ளே கொண்டு வந்துடுவாரு. உதயகுமாரை டம்மிக்கு விட்டுருவாங்கன்ற பயம் அவருக்கு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.